எங்களது ஆசான் திரு அருணாச்சலம் அவர்கள் தற்போது வயது எழுபத்தி ஒன்று. தனது பத்து முதல் சிலம்பம் பயின்ற இவர் தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாம் ஆண்டு தமிழக அரசு நடத்திய மாநில அளவிலான சிலம்ப போட்டியில் ஹெவி வெயிட் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். அதன் பிறகு சிலம்பக் கலையின் வரலாற்றை ஆய்வு செய்த இவர் இந்நாள் வரையில் சிலம்பத்திற்காக பத்து புத்தகங்கள் எழுதியுள்ளார். அவைகளுக்குள் இரண்டு புத்தகங்கள் மாநில தமிழ் வளர்ச்சித் துறையின் முதல் பரிசு வென்றுள்ளது. அவைகளுக்குள் இரண்டு ஆங்கில நூல்களும் அடக்கம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலை நன்மணி விருது பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டய படிப்பிற்காக பாட புத்தகங்களை வகுத்து கொடுத்து இந்நாள் வரையில் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். இதுதான் உலகிலேயே தற்காப்பு கலைகளுக்குரிய முதல் பட்டய படிப்பு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மலேசியா உலக தமிழ் மாநாட்டில் தமிழர் வீர விளையாட்டுக்கள் என்ற பெயரில் கட்டுரை வாசித்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யூடியூபில் எழுநூற்றி ஐம்பது சிலம்ப வீடியோ பதிவேற்றம் செய்து லிம்கா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் சாதனையாளராக இடம் பிடித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாட்டில் நிகழ்த்து கலைஞராக பணியாற்றியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை World Head of Family Sokowship Council America இவரை கௌரவித்து Grand Master Award, Continued Excellence in Martial Arts Award, Seminar Leader Award ஆகியவற்றை வழங்கியுள்ளது. இதற்கெல்லாம் மேலாக அவருடைய சிலம்பம் பற்றிய ஆய்வு கட்டுரை தமிழக அரசின் அகராதி ஆய்வு மலரில் ஆவணமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று அவர் உங்களுக்காக கருடபந்தனம் பதினெட்டு என்ற சிலம்ப போர் முறைகளை உங்களுக்காக கற்றுக் கொடுக்க முன்வந்துள்ளார்.
மாணவர்கள் விளையாட போகிறது கருட பந்தனம் பதினெட்டில் முறை கருடன் ஒன்று. கருடன் ஒன்றாவது முறையை இப்போ செய்ய போகிறாங்க. ஒரு கருடன் எப்படி தன்னுடைய இரையை பார்த்த உடனே அதை அசைய விடாமல் ஆகாயத்திலிருந்து பறந்து வந்து காலுக்குள்ளே அமுக்கி வைக்குமோ, அதை மாதிரி எதிரியை அசைய விடாமல் மடக்கி வைக்கிற இந்த முறை தான் பந்தனம்னா. எதிரியை செயல்பட விடாமல் ஆக்குறோம் அப்படிங்கிறது அந்த முறை. அதை இப்போ மாணவர்கள் செய்வாங்க. ஆ ரைட்.